One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst, the one and only, right from Delhi, Mister Rajagopalan அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நமஸ்காரம், நல்லா இருக்கேன் கணேஷ், சௌக்கியமா இருக்கேன்.
சார் நிறைய கொஸ்டின்ஸ் இன்னைக்கு வந்திருக்கு சார். அதாவது வந்து நானும் கொஞ்சம் கேப் எடுத்திருக்கேன். ஸோ அதனால வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. ரெண்டு வாரமா உங்களை நான் பண்ணலை, ஏன்னா நான் கொஞ்சம் டிராவலிங்ல இருந்ததுனால வந்து பண்ண முடியல சார். ஸோ அதனால வந்து முதல்ல வந்து கொஸ்டின் வந்து சங்கர் கேட்டிருக்கிறாரு, செந்தில் பாலாஜியோட அந்த ரைடு வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க, அது வந்து ஒரு கண் துடைப்பான்னு கேட்டிருக்கிறாரு. ஏன்னா என்ன ஒரு ரிசல்ட்டுமே வரல, என்ன ஆச்சு, என்ன பண்ணாங்க, இதை பத்தி யாருமே பேசல, மிஸ்டர் அண்ணாமலையும் பேசவே இல்லையே, அதிமுகவும் பேசவே இல்லையே அப்படின்னு அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. இவ்வளோ பெரிய ஒரு ஹியூமங்கஸ் ஒரு ஒரு இஷ்யூ இருக்கு, ஏன் அதை பத்தி பேச மாட்டேன்றாங்கன்னு கேட்டிருக்கிறாரு சங்கர். நீங்க எப்படி பாக்குறீங்க?
தங்களுடைய நேயர்களுக்கும் தங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு சங்கருக்கு ஒரே ஒரு வரி பதில் என்ன என்று கேட்டால், இப்பொழுதுதான் நடனம் நாடகம் ஆரம்பித்திருக்கிறது.
ஓகே.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொய் ஊசலாட்டங்களை பித்தலாட்டங்களை எல்லாம் மத்திய அரசாங்கத்திலிருந்து பிரதிதினம் ரெய்டு நடந்து முதல் முறையாக டாஸ்மார்க் கம்பெனியிலே போய் ரெய்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
It's an insult to the Tamil Nadu government. In fact chief minister should resign. ஒரு இரண்டரை லட்சம் கோடி ரூபாய்க்கு ஒரு வரி ஏய்ப்பு நடந்திருப்பதாகவும் அதற்கான ஒரு சூழ்நிலைகளை எல்லாம் உருவாக்கி இருப்பதாகவும் தெரிகிறது.
ம்.
ஒன்று ஒன்று நிச்சயம் கணேஷ், செந்தில் பாலாஜி வந்து தனிமைப்பட்டவர் அல்ல.
ம்.
செந்தில் பாலாஜிக்கு பின்னணியில் இருப்பது பல பல கோடிக்கணக்கான ரூபாய்களுக்கு அதிபதியான திமுக எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், மந்திரிகளுடைய சாராய ஆலை.
ஓகே. ம்.
செந்தில் பாலாஜி தனிமைப்படுத்தப்பட மாட்டார். ஜூலை அல்லது ஆகஸ்டுக்குள் இந்த விஷயம் பூதாகாரமாக மறந்து எப்படி அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிலுக்கு போனாரோ லிக்கர் ஸ்கேமில், நம்ம சத்தீஸ்கருடைய சீஃப் மினிஸ்டர் பூபேஷ் பகேல் வந்து லிக்கர் ஸ்கேமில் இது பண்ணாங்களோ.
ம்.
ஏன்னா இப்ப புதுசா ஒரு ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஆஃப்டர் டுவெண்ட்டி ஃபோர்டீன் நரேந்திர மோடி பிரதமரான பிறகு இந்த லிக்கர் ஸ்கேம்ல எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டும் அடிக்கணும்ட்டு ஒரு சீக்கிரட்.
ம்.
இப்ப பாருங்க, நம்ம கேசிஆர் கவர்மெண்ட் இருக்குது, நம்ம கே சந்திரசேகர் ராவ் கவர்மெண்ட் தெலுங்கானால போனதுக்கு காரணம் கூட கவிதா அம்மாள் தான்.
ஆமா. ம்.
அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ஜூலைக்குள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பேரிடி வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
ம். ம்.
திமுக என்ப அரசாங்கம் கொந்தளித்து கண்டிப்பாக பொதுமக்களால் தூக்கி எறியப்பட இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக மாறிவிட்டது. ஊழல் ஊழல் ஊழல், லட்சக்கணக்கான கோடிக்கு ஊழல். என்னங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திமுக எம்பி எம்எல்ஏ எம்ஏ பாருங்க, ஐம்பதாயிரம் கோடிக்கு குறைஞ்சு இல்லைங்க சொத்து.
ம்.
இதுதான் செந்தில் பாலாஜி மாடல் ஆஃப் நான் திராவிட மாடல் அல்ல, செந்தில் பாலாஜி மாடல்.
ம். அப்படிதான் பாக்குறீங்க இல்லையா சார்? அவர் மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷனுக்கு முன்னாடியும் அவர் அரெஸ்ட் செய்யப்பட்டார். இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனுக்கு முன்னாடியும் அவர் அவர் மேல இப்போ ஒரு ரைடு வந்திருக்கு. ஸோ அரசியல் டிராமா அப்படின்னு வந்து சொல்றவங்களுக்கு உங்களோட கருத்துக்கள் எப்படி சார் இருக்கு?
செந்தில் பாலாஜி கூடிய விரைவில் என் என்னுடைய ஒரு தொடர்புகள் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சொல்லுகிறார்கள், இந்த மாதம் இருபதாம் தேதிக்குள் இவங்க ரெய்டு பண்ண ரிப்போர்ட் வந்து ட்விட்டர்ல போட்டு போறாங்க.
ம்.
இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்ல வந்துடும். இப்ப ஹோலியா இருக்கிறதுனால ஆபீசர்ஸ்லாம் லீவ்ல இருக்காங்க டெல்லியில, ஒரு பண்டிகை இருக்கிறதுனால, ஹோலி பண்டிகை இருப்பதனால்.
ஓகே.
இருபதாம் தேதிக்குள் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் நடந்த சோதனைகள், ஜெகத் ரக்ஷகன் மற்றும் சில திமுக முக்கிய புள்ளிகள். ஏங்க இப்ப டிஆர் பாலு சைலண்ட் ஆயிட்டாரு?
ம்.
அவருடைய அவருடைய கம்பெனி கூட மற்றும் சில முக்கிய பிரமுகர்கள் பேர் தெரியும், நான் சொல்ல போறதுக்கு அவசியம் கிடையாது. அதுல வந்து கனிமொழி போன்றவர்களும் மற்றும் திமுக குடும்பத்திற்கு நெருக்கமாக இருப்பவர்கள் பலர் மாட்டிக்கொள்வார்கள். அதன் மூலமாக கண்டிப்பாக ஆகஸ்ட் ஜூலை ஆகஸ்டுக்குள் இது ஒரு பூதாகாரமாக இருந்து செந்தில் பாலாஜி மீண்டும் ஜெயிலுக்கு போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு சுப்ரீம் கோர்ட் ஏனே கேட்டு கேட்டுட்டாங்க, நாங்க வந்து மூணு நாள் எம்எல்ஏ எடுக்கணும்னா நீங்க எப்படி மந்திரி ஆக்குனீங்கன்னுட்டு.
ம். ஓகே. ம்.
அது ஒரு பெரிய நாடகமாகத்தான் முடியும் Ganesh.
Okay sir, right. So இந்த இஷ்யூவை விட்டுட்டு இந்த சைட்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஏடி அதிமுக அதிமுக வந்து திருப்பி மதிமுக பாஜக ஒன்றிணையும் ஒன்றிணையும் அப்படின்ற மாதிரி ரொம்ப பேசப்படுது சார். அதுவும் வேலுமணி கல்யாணத்துல வந்து அண்ணாமலையும் மற்ற அமைச்சர்களும் வந்து ரொம்ப ஒண்ணுக்கொண்ணு கை கொடுத்து ரொம்ப பரஸ்பரமா இருந்தாங்க. எப்படி சார் பாக்குறீங்க? உங்களோட கருத்துக்கள், உங்களோட நியூஸ் எப்படி சார் வருது? அமித்ஷா வந்து எல்லாத்தையும் வந்து ஒன்றிணைச்சிருவாரு அப்படின்னு சொல்றாங்க.
தமிழகத்தில் திராவிட தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தின் மீது பொதுமக்களுக்கும் வாக்காளர்களுக்கும் இருக்கும் வெறுப்பு, ஆத்திரம், கோபம். மு க ஸ்டாலின் படத்தை பார்த்தாலே தொலைக்காட்சிகளில் அணைத்து விட்டு, அதாவது ஆஃப் பண்ணிட்டு வேற சேனலுக்கு போயிடுறாங்க.
<laughs> ஓகே.
அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கும் பொழுது தெருவுக்கு தெரு சாராய கடைகள் இருக்கக்கூடிய நிலைமையில் திமுகவினுடைய ஒரு அட்டகாசம், ஊழல், பொதுமக்களிடையே தூக்கி எறியப்படும் அந்த ஆட்சி, அதற்கான ஒரு ஆயத்தங்களை எதிர்கட்சிகளுக்கு பொதுமக்களுடைய அழுத்தம் தான் எதிர்கட்சிகள் ஒருங்கிணைப்பதை கொண்டு வந்து நிற்கும். பாஜக, அதிமுக, பாமக, தமாக போன்ற கட்சிகள் ஒரு மீண்டும் இணைந்து தமிழகத்தில் மீண்டும் அதிமுக ஜெயலலிதா எம்ஜிஆர் ஆட்சி வருவதற்கான சூழ்நிலைகளை உருவாக்க வேண்டும் என்றுதான் எடப்பாடி பழனிசாமி ஒரு மந்திரம் போட்டுக் கொண்டிருக்கிறார். அவர்கள் கையாள போடக்கூடிய தந்திரம் அதுதான். அதுதான் மேகா கூட்டணி என்பது. கூடிய விரைவில் அதற்கான ஒரு சூழ்நிலைகளை உருவாக்குவார்கள். பொதுமக்களுடைய அழுத்தம் காரணமாக இருக்கும் திமுகவை தூக்கி எறிவார்கள். காரணம் என்ன என்று கேட்டால், என்னங்க இந்த பாருங்க, ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ல ரெண்டாயிரம் கோடி, மூவாயிரம் கோடி, பதினஞ்சாயிரம் கோடி, ஐம்பதாயிரம் கோடியில சொன்னாங்களே, கதை விட்டாங்களே.
ம்.
ஒரு இன்வெஸ்ட் பண்ண வராங்களே தமிழ்நாட்டுக்கு, சப்போஸ் கணேஷ்னே ஒரு பத்தாயிரம் கோடி கொண்டுறாருன்னா வச்சுங்க அமெரிக்கால இருந்து தமிழ்நாட்டுக்கு, எங்க உங்க அரசியல் ஸ்திரத்தன்மையை பார்க்க மாட்டார்களா முதலீடு செய்பவர்கள்?
ஓகே. ம்.
நீங்க எப்ப பார்த்தாலும் சென்ட்ரல் கவர்மெண்டோட சண்டை போட்டுட்டே இருந்தது ஒரு ஒரு துரோக செயல் தமிழகத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம் இழைத்தது.
ம்.
முப்பத்தொன்பது எம்பிக்கள் செய்த சாதனை என்ன என்று கேட்டால் ஒழிக ஒழிக சொன்னார்களே தவிர நாடாளுமன்றத்தில் ஆளுநர் ஒழிக, ஹிந்தி ஒழிக, அமித்ஷா ஒழிக, நரேந்திர மோடி ஒழிக, யார் தான் வாழுது? இவங்க குடும்பம் வாழணும். ஆனால் ஒன்னா சிம்பிள் அஸ் that. அந்த மாதிரி இருக்கும்பொழுது foreign direct investment how will you attract?
ம்.
There is no stability in your government. உங்க திமுக அரசாங்கம் நிலையான அரசாங்கமாக இல்லையே, என்ன சண்டை போட்டிருக்காங்க எப்ப பார்த்தாலும் நரேந்திர மோடியோட சண்டை. எந்த பர்மிஷன் இருந்தாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் பர்மிஷன் இல்லாத you can not set up an industry in Tamil Nadu. அது ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல இவங்க கெட்ட பேர் வாங்கிட்டாங்க. நேஷனல் லெவல்ல வாங்கியிருக்காங்க, ஸ்டேட் லெவல்ல வாங்கிட்டாங்க. திமுக என்பது ஒரு ஊழல் கட்சியாக மாறிவிட்டது. அதுதான் ஒரு ஒரு எதிர்நோக்கக்கூடிய செயலாக இருக்கும். மு க ஸ்டாலின் அரசாங்கம் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொதுமக்களால் தூக்கி அடிக்கப்படும். காரணம், அதிருப்தி அதிகமாகிவிட்டது, ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாகிவிட்டது. அந்த அழுத்தம் எதிர்கட்சிகளை ஒன்றிணைக்கும்.
ஓகே. அதுல வந்து அமமுகவும் ஓபிஎஸும் இருக்கிறாரே சார், அவங்க வந்து எப்படி சார்? ஏன்னா வந்து அந்த ஒரு ஜெல் ஃபார்ம் ஆகும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா வந்து எடப்பாடி வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் தூக்கி தூக்கி போடணும்னு சொல்றாரு. But he is not in good terms with Annamalai. ஏன்னா வேலுமணி கல்யாணத்தையே நம்ம பார்த்தோம், எடப்பாடி வரவே இல்லை, ஒரு ரிசப்ஷன் கொண்டு வந்துட்டு போயிட்டாரு. ஸோ அவர் இன்னும் ஒரு கோபத்தை தான் இருக்காரோ அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு தோரணை இருக்கே சார், அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதிமுகவில் கண்டிப்பாக பிரச்சனை இருக்கிறது, அதை தள்ளி போக முடியாது, ஒதுங்கி போக முடியாது. அந்த அது மாதிரியான தர்ம சங்கடமான நிலைமைகளை எல்லாம் கண்டிப்பாக ஆகஸ்ட் செப்டம்பரில் இது ஒரு ஒருங்கிணைப்பாக்கான ஒரு முயற்சி கிடைக்க, அதற்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி ஆறு மாத டைம் கொடுங்க என்று சொல்லியிருக்கிறார் என்பதுதான் என்னுடைய கருத்து. எனக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள் அதுதான். பல அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களுடன் பேசியது, குறிப்பாக தம்பிதுரை போன்றவர்கள், அன்புமணி, வேலுமணி, தங்கமணி போன்றவர்கள் எல்லாம் ஒரு நூதனமான ஒரு திட்டத்தை போட்டிருக்கிறார்கள்.
ம்.
அது கண்டிப்பாக பலனடையும், பழம் தொங்கும், கண்டிப்பாக it will bear fruits.
ஆமா சார். பட் அது இருந்தாலும் ஓபிஎஸ்ஸும் அதுக்கப்புறம் வந்து அமமுகவும் இருக்காங்களே, அவங்க எல்லாரும் எடுக்கிறதுக்கு ஒத்துப்பாரா? நீங்க வந்து அவங்கள எப்படியும் தூக்கி அடிக்கணும் அப்படின்ற மாதிரி அவரோட கோரிக்கையும் இருக்கிற மாதிரி சொல்றாங்களே. ஆனா அண்ணாமலை அவங்க வந்து எங்களோட கூட்டணி ஆட்சியில ஒண்டி கிடையாது, அவங்க எங்களோட என்ன சொல்றது, they are integral part of our alliance அப்படின்ற மாதிரியும் சொல்றாரு. இன்ஃபேக்ட் அமமுக தலைவர் அவர் வந்து ஒரு படி போய் எங்களோட கூட்டணியின் தலைவர் அண்ணாமலைன்னு வேற சொல்லிட்டாரு. எப்படி பாக்குறீங்க?
சார், அதுல ஒரு ஃப்ரிக்ஷன் இருக்கத்தான் இருக்குதுங்க கணேஷ். அந்த ஃப்ரிக்ஷன் அந்த ஃப்ரிக்ஷன் எடுக்கிறதுக்கான முயற்சிகளை முயற்சிகளை கண்டிப்பாக அமித்ஷா அவர்கள், நரேந்திர மோடி அவர்கள், ஜே பி நட்டா அவர்கள் தீவிரமாக ஆலோசித்துக் கொண்டு வருகிறார்கள்.
சரிங்க சார். ம்.
அதற்கான முடிவு இன்னும் ஒரு மூன்று நான்கு மாதங்களில் கிடைக்கும். இப்பொழுதுதானே நாடகம் ஆரம்பித்திருக்கிறது, இன்னும் காட்சிகள் பாக்கியாக இருக்கின்றன.
Okay sir. இந்த சைட்ல இப்படி இருக்கும்போது கனிமொழி அவங்களோட விவகாரத்தை நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க? நாடாளுமன்ற விவகாரம், மன்னிப்பு கேட்டாங்க, மன்னிப்பு வந்து அது வந்து இப்படியே போய்கிட்டே இருக்கே சார். அதை வந்து எங்களோட வியூவர்ஸ்க்காக கம்ப்ளீட்டா நீங்க சொல்லணும் சார். என்ன ஆச்சு, என்ன what is the real real reason behind?
Kanimozhi Kanimozhi சிறந்த அரசியல்வாதியாக மிளர வேண்டும் என்று இருந்தாலும் கனிமொழியினுடைய ஒரு எதிர்காலம் என்பது இருளா இருளடைந்ததாகத்தான் நான் பார்க்கிறேன். காரணம், கனிமொழியினுடைய இருக்கக்கூடிய அது ஒரு ஆர்வத்தை மு க ஸ்டாலின், உதயநிதி போன்றவர்கள், டி ஆர் பாலு போன்றவர்கள் எல்லாம் குறைத்து விடுகிறார்கள்.
ம்.
கனிமொழியினுடைய நெருக்கம், அமித்ஷா, சரத்பவாரிடம் இருக்கக்கூடிய நெருக்கம், அகில இந்திய அரசியலில் கனிமொழியினுடைய இயல்பு என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு யாருக்குமே பிடிக்கவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய எம்பிக்களிடையே உதயநிதியினுடைய குரூப் தான் அதிகமாக இருக்கிறதே தவிர கனிமொழியை அவர்கள் பின்தள்ளி விட்டார்கள். கனிமொழி பேருக்கு ஒரு நாம்கே வாஸ்தே இருக்கிறார்களே தவிர அந்த அம்மையாரால் தலைமை தாங்க முடியவில்லை. அந்த அம்மையாருடைய தலைமை ஃபெயில்டு லீடர்ஷிப்.
ஓ, ஃபெயில்டு லீடர்ஷிப் அப்படின்ற மாதிரி தான் பாக்குறீங்க. ஓகே. பட் ஆனா வந்து இன்னைக்கு மன்னிப்பெல்லாம் கேட்டிருக்காங்களே சார், மன்னிப்பு மன்னிப்பை பத்தி எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா அந்த அம்மா யார் மன்னிப்பு கேட்டுட்டாங்க?
மன்னி மன்னிப்பு யார்த்து கேட்கணும்? இந்த மாதிரி தானே மன்னிப்பு சொல்லணும் தமிழ்நாடு மக்களுக்கு. ஏன்னா முப்பத்தொன்பது எம்பிகள் செய்த சாதனை என்ன கணேஷ்?
ம். ஓகே.
அது லீடர் is Kanimozhi, அந்த அம்மானுடைய தோல்வி தானே காரணம். ஏங்க ஒரு ப்ராஜெக்ட் இல்ல ஒரு இன்ஃப்ரா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் இருக்கக்கூடிய ஒண்ணுமே இல்லைங்க. நான் மீண்டும் மீண்டும் பல தொலைக்காட்சிகளில் தங்களுடைய தொலைக்காட்சி உள்பட சொல்லியிருக்கிறேன், சென்னை விமான நிலையத்தில் ஏரோ பிரிட்ஜ் இல்லைங்க சார், இன்டர்நேஷனல் ஏர்கிராஃப்ட் வரமாட்டேங்குதுங்க சார்.
ஆ.
அதற்காக தமிழக எம்பிக்கள் என்ன செய்தார்கள் சார்? முப்பத்தி ஒன்பது எம்பிக்களை அடிச்சால ஒரு ஒரு சிம்பிள் இது. அது மாதிரி திருச்சியில ஒரு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட், தூத்துக்குடி ஏர்போர்ட், அந்த மாதிரிலாம் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் பண்ணாத இவங்களே திருப்பி திருப்பி இந்தி ஒழிக சாராய கடை வாழும், தெருக்கு தெரு சாராயத்தை ட்ரக் வச்சுட்டு குட்டிச்சோறாக்கிறாங்க தமிழ்நாட்டை.
ம்.
பொதுமக்கள் ஹிந்தி கொள்கை, டீலிமிட்டேஷன் என்றெல்லாம் சொல்லி திசை திருப்பி விட்டார்களே தவிர அவர்களுக்காக இருக்கக்கூடிய ஒரு ஒரு approach. Kanimozhi is a failed leader.
Okay. Right sir. சூப்பரா சொல்லிட்டீங்க. Kanimozhi is a failed leader. Okay. இப்படி இருக்கட்டும் சார். பட் இந்த சைட்ல திருப்பியும் விஜய் ஓட அரசியலை எப்படி சார் பாக்குறீங்க? இன்னைக்கு வந்து குல்லாலாம் போட்டுட்டு இஸ்லாமியர்களை வந்து இழுக்கிறதுக்காக ஒரு என்னெல்லாமோ வந்து பண்றாரு. நீங்க வந்து அவரோட அரசியலை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா வந்து அவர் தனியா நிப்பாரு அப்படின்ற பட்சத்துல என்னதான் அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணாலும் கடைசியில அது திமுகவுக்கு தான் அட்வான்டேஜா போகும் அப்படின்ற மாதிரி இங்க இருக்கிற நித்தின்னு ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டிருக்கிறாரு. நித்தினுக்கு உங்களோட பதில் என்ன சார்?
நிதின் அவர்களுக்கு என்னுடைய காலை வணக்கங்கள், நமஸ்காரங்கள் எல்லாத்தையும் சொல்லிவிட்டு, நிதின் உங்களுக்கு ஒரே ஒரு பதில். பிரபலமானவர், நல்லா நடிக்கக்கூடியவர், தலை சிறந்த நடிகர். அவர் அரசியலில் ஒரு மாபெரும் தோல்வியை காண இருக்கிறார். கமல்ஹாசன், ரஜினிகாந்த், சிவாஜி கணேசன் போன்றவர்கள் பட்டியலில் விஜயும் இடம்பெறுவார். April, May, June twenty twenty சிக்ஸில் இன்னும் ஒரு வருடத்துக்குள் அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு இருநூறு முந்நூறு கோடி ரூபாயை அது ஊதி விடுகிறார். அதற்கான ஒரு கட்டமைப்பு விஜய்க்கு தொண்டர்கள் படைகள் அதிகமாக இருந்தாலும் அது ஓட்டுகளாக மாறுமா தெரியாது. இருப்பினும் அவர் கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்குத்தான் செய்வாரே தவிர அவருடைய எண்ணங்கள், அணு அணுகுமுறைகள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பி டீமாகத்தான், முகமூடியாகத்தான் இருக்கிறாரே தவிர அவர் ஒரு அரசியல்வாதி அல்ல.
ம்.
எங்க ஒன்னே ஒன்று சொல்றேன் கணேஷ், நான் வந்து என்னுடைய நாற்பது வருஷ அரசியல் ஆசிரியர் நிருபருடைய ஸ்டேட்டஸ்ல பாத்தீங்கன்னா, ஒரு politician is not suddenly you know groomed up.
ம். ம்.
Politician is time. சிறு வயதிலிருந்து போராட்டங்கள், அரசியல்வாதி என்பது சாதாரணமானது அல்ல. தியாகம் செய்ய வேண்டும் அரசியல் வியாதியாக இருந்தானால். குறிப்பாக மு க ஸ்டாலினே நம்ம சொல்லலாம், எடப்பாடி பழனிசாமியை சொல்லலாம், இன்க்ளூடிங் அண்ணாமலை சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து நல்லா மூணு வருஷம் நல்லா கிரைண்ட் ஆயிட்டாரு, நல்லா போயிட்டாரு. பத்து தடவை அரெஸ்ட் ஆனாரு, ரெண்டு மூணு தடவை போராட்டம் நடக்கிறாரு, பேசுறாரு, என் மண் என் மக்களை தெரிப்பிட்டு. அந்த மாதிரி விஜய் எங்க ஒரு நிருபர் கூட கூட வைக்கல. நிதின் கிட்ட கேட்கிறேன் நான், நிதின் உங்களுடைய இதுல ஒரு ஜேர்னலிஸ்டோட எங்க பேச மாட்டேங்கிறாரு பயணத்தை.
இது வரைக்கும் ஒரு ஜேர்னலிஸ்ட பேசினது இல்லை, பேச அவங்களோட கியூஏ செஷனை வந்து அவர் பார்த்ததும் இல்லை. அவர் பாட்டு வந்து தனியா தான் நிக்கிறாரு. ஸோ அதனால தான் இந்த கொஸ்டின்.
அதே அதே மாதிரி அதே மாதிரி மு க ஸ்டாலின் கூட சார், ஐயா மு க ஸ்டாலின் கிட்ட நான் ஒரே தங்களுடைய தகப்பனார் ஐயா கருணாநிதியை நான் நன்றாக அறிந்தவன். ஆற்காடு வீராசாமி, முரசொலி மாறன் ஐயா போன்றவர்கள் எல்லாம் என்னை தெய்வமாக நான் கருதுவது மு க ஸ்டாலினுடைய தகப்பனார் ஐயா கருணாநிதி. காரணம் வந்து is tall leader.
Okay sir, super. ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. நல்லா இருந்துச்சு இன்னைக்கு இன்டர்வியூ. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் வெகு விரைவில். அதுவரை நன்றி, வணக்கம் சார்.
Thank you. நமஸ்கார். நமஸ்கார்.